ஆஃபீஸில் வீட்டிலன்னு திடீர்னு ஏதாவது ஞாபகம் வந்தால் அதை எழுதி ஸ்டிக்கி நோட்ஸில் ஒட்டி வைக்கிறீங்களா? அப்படி இந்த ஸ்டிக்கி நோட்ஸில் நீங்கள் எழுதி ஒட்டி வைக்கும் போது அது உங்கள் பேச்சை கேட்காம டபால் டுமில்னு ஒட்டி வச்ச வேகத்தில் டப்புன்னு கீழே விழுந்துருதா? இந்த ராஜா ராணி படத்தில் வர காரா சேவ் மாதிரி தான் நீங்கள் அந்த ஸ்டிக்கி நோட்ஸை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் and welcome to Tamil Audio Video Hub. நான் உங்கள் சரா. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அட இது தெரியாம போச்சு சீரியஸ். இந்த டூ மினிட்ஸ்ல நூடுல்ஸ் ரெடி ஆயிரும் அப்படின்னு ஒரு ஓலா ஓட்டுற விளம்பரத்தை நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. ஆனா உண்மையா என்ன பண்ணணும்னா, அந்த தண்ணியை கொதிக்க வைக்கணும், நூடுல்ஸ் பாக்கெட்டை பிரிக்கணும், அதுல இருக்க மசாலாவை பிரிக்கணும், அந்த மசாலாவை கொட்டணும், மசாலா லைட்டா கொதி வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அந்த நூடுல்ஸை தூக்கி உள்ள கொட்டணும், அது திருப்பி வேகிற வரையும் வெயிட் பண்ணணும். இவ்வளவு பெரிய ப்ராசஸ். ஆனா நம்ம கிட்ட டூ மினிட்ஸ்னு ஓலா ஓட்டியிருப்பானுங்க. நூடுல்ஸ் ரெடி ஆகி வரதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கும். சரா என்னடா ஸ்டிக்கி நோட்ஸை பத்தி பேசுறதுக்கு பதிலாக நூடுல்ஸை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு நீங்க கேட்கலாம். டூ மினிட்ஸ் நூடுல்ஸ் மாதிரியே இந்த ஸ்டிக்கி நோட்ஸும் ஒரு ஓலாவா உண்மையாவே ஸ்டிக் பண்ணாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இல்லைங்க, sticky notes உண்மையாவே ஸ்டிக் ஆகும். நாம தான் அதை தப்பா யூஸ் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம எப்பவுமே நம்மள ஒரு சூப்பர் ஹீரோன்னு நினைச்சிட்டு அதுல இந்த பஸ் கண்டக்டர் டிக்கெட் கிழிக்கிற மாதிரி அதை சதக் பொதக்குன்னு கிழிச்சு அப்படி செவத்துல டப்புன்னு ஓட்டணும்னா அது பல்கி அடிச்சு கீழே விழாதாங்க செய்யும். அந்த ஸ்டிக்கி நோட்ஸை நம்ம கீழே இருந்து மேலாப்புல இழுக்கும் போது அந்த பசையின் காரணமாக நம்ம எந்த டைரக்ஷன்ல இருக்கிறோமோ அது அந்த பக்கமா வளைஞ்சுக்கிட்டு நீங்க ஒட்டும் போது காத்தடிச்சாலோ இல்ல அதுவாவோ தப்புன்னு கீழே விழதான் செய்யும். அந்த ஸ்டிக்கி நோட்ஸை நாம எப்படி பயன்படுத்தணும்னா, ஒண்ணு இடப்பக்கத்துல இருந்து வல பக்கமாவோ இல்ல வல பக்கத்துல இருந்து இடப்பக்கமாவோ இல்ல மேலிருந்து கீழாவோ இழுத்து ஒட்டணும்னா அது கீழே விழவே விழாது. ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் sticky notes ஒழுங்கா யூஸ் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க.